நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நண்பர்களே, நேற்று இரவு ஒரு எட்டு மணி இருக்கும் ஒரு வீடியோ ஒன்று போட்டு வந்திருப்பேன். அந்த வீடியோவில் கொஞ்சம் இரைச்சல் வந்திருக்கும், தயவுசெய்து மன்னித்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அது அந்த பதிவு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பேசியிருப்பேன். பட் இருந்தாலும் வந்து இரைச்சல் கொஞ்சம் வந்திருக்கும், அதுக்காக என்னை கொஞ்சம் மன்னிச்சிருங்க. சரி நண்பர்களே, இன்றைக்கான பதிவு என்னன்னா, trb அடுத்த மூமெண்ட்டு என்ன, அடுத்து பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டுமே வேலிட் ஆகுமா, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு எப்போது, இதெல்லாம் தான் இந்த பதிவில் வந்து டிஸ்கஷன் பண்ண போகிறோம் நண்பர்களே. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, முதல்ல பார்ட் ஏ பார்ட் பி அப்படின்னா என்னன்னா, பார்ட் ஏ வந்து நமக்கு முழுக்க முழுக்க தமிழ் தகுதி தேர்வு. தமிழில் வந்து போதுமான நாலேஜ் இருக்கா அப்படின்ற பார்க்குறதுக்காகத்தான் அந்த பார்ட் ஏயில் முப்பது கொஷின்ஸ், சரிங்களா? அந்த முப்பது கொஷின்ஸில் ஃபஸ்ட்டு இருபது கொஷினுக்கு ரெண்டு மதிப்பெண்களும், அடுத்து பத்து கொஷினுக்கு ஒரு மதிப்பெண்கள், மொத்தம் ஐம்பது மதிப்பெண்கள், நாற்பது சதவீதம் வந்து எடுக்கணும். இந்த நாற்பது சதவீதன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருபது மதிப்பெண்கள். இது போதுமானது. இது வந்து ஜஸ்ட்டு குவாலிஃபைடு ஆகணும். இருபது மார்க் எடுத்து அடுத்த பார்ட் பி பேப்பரை வேலிடுக்காகத்தான் இந்த இருபது மதிப்பெண்கள். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. நான் பல முறை வீடியோவில் சொல்லிட்டேன், பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டும் வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. பார்ட் ஏன்றது முழுக்க முழுக்க தகுதி, தமிழில் தகுதி இருக்கணும், தகுதி இருக்கா, போதுமான நாலேஜ் இருக்கா அப்படின்ற பார்க்குறதுக்காகத்தான் அந்த பார்ட் ஏ தமிழ் தகுதி தேர்வு. அடுத்து பார்ட் பி தான் நம்ம சொன்ன மாதிரி மேஜரில் ஒன் டென், மேஜரில் ஒன் டென்னு, சைக்காலஜியில் தேர்ட்டி, ஜிகேயில் டென்னு, மொத்தம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கொஷின்ஸு. இது வந்து தான் நமக்கு முழுக்க முழுக்க வேலிடு. இது மட்டும்தான் நம்ம வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது. இதை வைத்து தான் அரசாங்கம் நமக்கு, தமிழ்நாடு அரசு நமக்கு வேலை கொடுப்பது கொடுக்கிறது, சரிங்களா? எனவே மீண்டும் மீண்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. எவ்வளோ முறை சொன்னாலும் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி போயிருக்கிறாங்க. கண்டிப்பாக இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். பார்ட்டி பி மட்டும்தான் நமக்கு வேலிடு, ஞாபகம் வச்சுங்க. சரி நண்பர்களே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்போது ரிசல்ட் வெளியாகிறது, இது வந்து நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி. நண்பர்களே, இன்னும் வந்து பார்த்தோன்னா ஃபைனல் ஆன்சர் கீ விடணும். ஃபைனல் ஆன்சர் கீ விட்டு கண்டிப்பாக ரிசல்ட்டை உடனடியாக வெளியிட்டுருவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு தான் trb தற்போது ஜெட் வேகத்தில் செயல்பட்டு வருகிறது. இப்போதைக்கு நம்ம அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் கொடுத்த அந்த வினாக்களை வந்து அந்த சப்ஜெக்டில் கல்வி வல்லுநர்களை வைத்து அதை சரி பார்ப்பாங்க. அந்த ஒர்க்கு தான் தற்போது போயிட்டுருக்கோம். சரிங்களா? அதால் வந்து நமக்கு இது முடிஞ்ச பிறகு தான் அவங்க ஒரு கெஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபைனல் ஆன்சர் விடுவாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தோன்னா ரிசல்ட்டு வெளியாகும். இந்த ப்ராசஸ் எல்லாம் நடக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு ஒரு one or one and half month. சரிங்களா? ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக இது நடக்கும். ரெண்டு மாதம்னா இப்போ இந்த நவம்பரும் டிசம்பர் சேர்த்து. சரிங்களா? ஒன்று நவம்பரில் ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அல்லது டிசம்பரில் வந்து போஸ்டிங் போகிற மாதிரி கூட வாய்ப்புகள் இருக்கும். எனவே எதாக இருந்தாலும் மிஞ்சி மிஞ்சி போனால் அதிகபட்சமாக போனால் ஜனவரி இறுதிக்குள்ளே ரிசல்ட்டு சாரி ஜாப் வந்து போகிறதுக்கான அப்பாயின்மெண்ட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும் நண்பர்களே. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு எக்ஸ்பெக்டடாக தான் நம்ம சொல்கிறோம். குறிப்பாக கண்டிப்பாக இந்த டிசம்பருக்குள்ளே இதெல்லாம் இந்த ப்ராசஸ்லாம் நடந்து முடிந்துவிடும் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் நமது trb தேர்வர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. எனவே வந்து பார்ட் ஏன்றது தகுதி மட்டுமே, பார்ட் பின்றது தான் வேலிட் பேப்பரை. இதை வைத்து தான் வேலை. விரைவில் கண்டிப்பாக ரிசல்ட்டு இன்னும் எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த விஷயத்தெல்லாம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு trb எழுதியிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.